அதாவது தம்பி, ஒரு தேர்ட் லாங்குவேஜ் நீங்க இப்ப கும்மிடி பூண்டிக்கு ஏத்திட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு விளையாட்டுக்காக சொல்லல, ட்ரெயின் கும்மிடி பூண்டி கிராஸ் பண்ணா உன்னை திட்டினா கூட உனக்கு தெரியாது, உன்னை திட்டினா கூட உனக்கு தெரியாது, சிரிச்சுட்டே திட்டுவான். ஒரு மொழியை வந்து கத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு அந்த மொழி மேல பற்றுதல், எப்படி தமிழ் மொழியை அநேக அதிக பேர் விரும்புகிறார்களோ அதுபோல இன்னொரு மொழியை நாம் விரும்புவதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு மொழியை கூடுதலாக கற்றுக்கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு மொழியை கூடுதலாக ஒரு மாணவர் கற்பிக்கும் பொழுது ஒரு மாணவருக்கு சிபிஎஸ்இ ஸ்கூல்ல கொடுக்குறீங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல கொடுக்குறீங்க, அப்ப ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிற அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இந்த உரிமை எதுக்கு மறுக்கப்பட வேண்டும்? அதனால மூன்று மொழி கொள்கை என்பது வேண்டும். மாணவர் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் பெற்றோர்கள் வரவேற்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் கோலம் போட்டு எனக்கு மூன்றாவது மொழி வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். புதிய தேசிய கல்விக் கொள்கை வேண்டும் என்று மக்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார். வீடு வாசல்களில் கோலமிட்டு வரவேற்கிறார்கள். அதனால திமுக அரசாங்கம் அரசியல் செய்யவிட்டு கல்வி இன்றைக்கு தர்மேந்திர மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் சொல்லி, கல்வியில விளையாடாதீர்கள், கல்வியில அரசியல் செய்யாதீர்கள். அரசியல் செய்வதற்கு உங்களுக்கு வேற ஏதாவது இருக்கிறது, ஆனால் கல்வியில இளைஞர்களுடைய முன்னேற்றத்தில் அரசியல் செய்வதை திமுகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நிறுத்த வேண்டும்.
சார், இப்போ கும்மிடி பூண்டியை தாண்டிட்டா அதுக்கு திட்டினா நம்ம அதை கத்து- அது தெரிஞ்சதுன்னா நம்ம வேற்று மொழி வேணும்ன்றீங்க. ஆனா அதுக்காக நம்ம வந்து ஒரு மொழியை கத்துக்க முடியுமா? ஏன்னா நம்மளோட வளர்ச்சிக்கு உண்டான சார், ஒரு நிமிஷம், ஒரு வளர்ச்சிக்குண்டான மொழி வந்து நமக்கு தேவை.
தம்பி, நான் அதுக்கு தான் அதுக்கு அடுத்தது இருங்கப்பா, அதுக்கு அடுத்தது நான் விள ஒரு சொல்ல ஆங்கிலம் வந்து எங்கேயுமே தெரியாதுப்பா.
ஏன்னா ஆங்கிலம் வந்து அனைத்து இடங்கள்லயும் வந்து பேசப்படுது
இது எல்லாருக்கும் தெரியுமா ஆங்கிலம்?
சார். அனைத்து இடங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலம் வந்து
ஆங்கிலம் வந்து எங்கேயுமே தெரியாது, எங்கேயுமே தெரியாது. யார் போய் கேளுங்க, எங்க யார்ட்டையாவது.
சார் வடநாட்டில் தெரியாம இருக்கிற ஆனா முக்கியமான விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலம்
ஏ இங்க கேளுப்பா, இங்க போய் கேளு. ஆங்கிலம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, அல்லது வேற ஏதாவது வேலையில இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு இங்கிலீஷ் தெரியும்?
சரியா படிக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணும்.
அண்ணா, நாம மூன்று மொழி வேண்டும் என்றுதான் சொல்லுகின்றோம்.
முக்கியமான வேலை வந்து
மூன்றாவது மொழியை கத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். நான் வந்து இந்த ஆங்கிலம் எத்தனை பேருக்கு தெரியும்? நாமக்கல் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல போய் ஆங்கிலம் எத்தனை பேருக்கு தெரியும்?
சார், அதுக்கு உண்டான முயற்சி தான் தமிழ்.
தமிழ்நாடு எங்க எடுத்திருக்காங்க? இங்க பாருங்க, நாம மும்மொழி கல்விக் கொள்கையை வேண்டும் என்பது, மும்மொழி வேண்டும் என்பது, மும்மொழிகள்ல ஒரு தமிழாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது ஒரு மொழியாக இருக்கட்டும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எந்த இடத்துலயுமே நாம ஹிந்தி என்ற வார்த்தையை யூஸ் பண்ணல, ஹிந்தி படிங்கன்னு சொல்லல. நான் நீங்கள் மூன்றாவது ஒரு மொழியாக படிங்கள் என்றுதான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும்.
சார், இப்ப மூன்றாவது மொழியை படிக்கலாம், எந்த மொழி வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். ஒரு பள்ளியில வந்து அந்த மலையாளம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆசிரியர் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு மாணவர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லி தர மாட்டாங்க. எது வந்து அதிகமா சொல்லிக் கொடுக்கப்படுதோ, எதுக்கு ஆசிரியர் இருக்காங்களோ அந்த மொழி தான் வந்து தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் வரும்ல.
அதுக்காக தான் நாம பி எம் ஸ்ரீ பள்ளிகள்ல பி எம் ஸ்ரீ பள்ளிகளினுடைய தரத்தை உயர்த்துகிறது, அந்த பள்ளிகளில் இருக்கிற அரசு பள்ளிகளை தரத்தை உயர்த்துவதற்காக நிதி ஒதுக்கப்படுகிறது. அந்த நிதி மூலியமாக பள்ளிகள்ல அறிவியல் ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் மாணவர்களை இன்னும் மேம்படுத்துவதற்காக தான் நாம் மும்மொழி கல்விக் கொள்கையை ஆராய்ச்சி ஏதோ நான் சொல்ல மும்மொழி கொள்கை வேண்டும் என்று கல்வியாளர்கள் சொல்லியிருக்காங்க, பலதரப்பு மட்ட மக்களும் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு பெரிய அளவுல டெலிபரேஷன், ஒரு பெரிய அளவுல கருத்துக்கள் கேட்டு தான் இந்த புதிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இப்ப நீங்க சொல்ற சார் நீங்க சொல்ற மாதிரி இப்ப மூணாவது லாங்குவேஜா எந்த லாங்குவேஜ்னா படிச்சுக்கலாம்னு நீங்க சொல்றீங்க. அந்த நாளை பின்ன ஒரு ஆசிரியர் பற்றாக்குறை ஏதோ ஒரு சூழல்ல வந்து ஹிந்தி திணிக்கப்படாதா? அதாவது ஒரு மலையாளம் படிக்க விரும்புறவங்களுக்கு மலையாளத்தை ஆசிரியர் இல்லை. இப்ப இந்த கேந்திரிய வித்யாலய பள்ளிகள்ல தமிழ் ஆசிரியர்கள் இல்ல, சமஸ்கிருத ஆசிரியர்கள் இருப்பது போல நாளை தினம் வந்து இந்தி மற்ற ஆசிரியர்கள் இல்ல, இந்தி மொழிக்கான ஆசிரியர்கள் மட்டும் தான் இருக்காங்க, இந்தி மட்டும் தான் படிக்கணுங்கிற ஒரு சூழல் வந்து வராதுன்னு பாஜக வந்து உறுதி கொடுக்குமா?
இப்பயே தமிழ்நாட்டுல எல்லா ஸ்கூல்லயும் தமிழ் வாத்தியார் இருக்காரா?
இருக்காங்க தமிழ்நாட்டுல எல்லா ஸ்கூல்லயும் தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்க.
எல்லா எல்லா ஸ்கூல்லயும் நான் கேக்குறது, எத்தனை ஸ்கூல்ல வந்து வேக்கன்ட் இருக்காங்க, எத்தனை ஸ்கூல்ல ஆசிரியர்கள் வேக்கன்ட் இருக்காங்க? சோ இதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாதுப்பா.
இல்ல கேந்திரிய வித்யாலயம் நடந்திருக்கு, அதனால கேக்குறேன்.
இத இதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது. அதாவது முறையா நடைமுறைப்படுத்தினா இம்ப்ளிமெண்டேஷன் தான் விஷயம். நீங்க வந்து அப்ப நீங்க வந்து என்ன கவர்னன்ஸ் நடத்த போறீங்க? நீங்க என்ன கவர்னன்ஸ் நடத்த போறீங்க? ஒரு ஆசிரியரை, ஒரு மொழி தெரிஞ்ச ஆசிரியரை நீங்க பணிக்கு அமர்த்தவில்லைன்னா என்ன குட் கவர்னன்ஸ் கொடுக்க போறீங்க? அப்ப நீங்க எதுக்கு, உங்களுக்கு எதுக்கு ஆட்சி?
இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோரிக்கை வச்சிருக்காங்க சார், தமிழ் ஆசிரியர்கள் நடத்தணும். நான்கு வருடமா அங்க வந்து நியமிக்கப்படவே இல்லை.
நான் சொல்றது ஒட்டு தம்பி, நான் வந்து ஒட்டுமொத்தமான பள்ளிகள்ல சொல்லிட்டு இருக்கிறேன். அனைத்து பள்ளிகளிலும் சரியான விதங்கள்ல ஆசிரியர்களை நியமிக்கப்பட வேண்டும், அனைத்து மொழிகளும் கற்பிக்கப்பட வேண்டும். நன்றி.